நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா இரண்டு சைடுமே தார் ரோடு பேஸில் மூணு ஏக்கரா விற்பனைக்கு வந்து இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் ரோட்டில் காரத்துலுங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. கரெக்டாக ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு கிலோமீட்டரில் இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. வாங்க வீடியோவில் பூமி பார்க்கலாமுங்க. இதான் பூமிங்க, வடக்கும் மேற்கும் கார்னர் பூமிங்க. இந்த பூமி அமராவதி பாசனத்திலேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. அமராவதி பாசனம் தலைமடைங்க. வந்த உடனே தண்ணி காட்டுக்குள்ளே வரும். உடனே பாருங்க, சூப்பரான பூமிங்க. இதோட ரேட்டு ஏக்கர் நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் மூணு ஏக்கரா இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஆறுநூறுலேருந்து ஏழ்நூறு அடி ரோடு பேஸ் வருங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமியை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. சாதாரண ட்ரை லேண்டு ஏக்கர் நாற்பது ஐம்பது லட்சத்துக்கு விற்கிதுங்க. இவ்வளவு தார் ரோடு வசதியில் இவ்வளவு தண்ணீர் வசதி உள்ள ஏரியாவில் குறைவாக தான் சொல்கிறாங்க. சூப்பர் பூமிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பேப்பர்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நல்லா ரோடு பேஸுங்க, கிரவுண்ட் வாட்டரும் நல்லா இருக்குங்க. இந்த பூமி நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.